Hello friends, welcome back to my channel. இன்றைக்கான விலாகு கார்டன் விலாக் தான். சம்மரில் செடி காஞ்சு போகாமல் எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா டிப்ஸும் பிகினர்ஸாக இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் கார்டன் ப்ரிப்ரேஷனுக்கு முன்னாடியே ஒரு பக்கெட் எடுத்துக்கிட்டேன். இதில் டிஏபி உரம் உள்ள வந்து ஒரு 3 கைப்பிடி போட்டிருக்கேன். 30 செடி அளவுக்கு இது வந்து 3 கைப்பிடி போட்டுக்கிறேன். டிஏபி கருப்பு கலராகவும் இருக்கும், வெள்ளை கலராகவும் இருக்கும். நான் வெள்ளை கலரில் எடுத்துக்கிறேன். இதை அப்படியேவும் நம்ம வந்து செடிகளுக்கு பக்கத்தில் வந்து போடலாம். தண்ணியில் கரைச்சிட்டு யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். பிகினராக இருந்தால் இது கொஞ்சம் பெட்டராகவும் இருக்கும்.
3 கைப்பிடி அளவுக்கு போட்டு
போட்டிருக்கேன் 30 செடி அளவுக்கு. இது போட்டுட்டு நல்லா தண்ணி ஃபில் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அப்போ தான் நல்லா வந்து கரைஞ்சி வரும். நான் தண்ணி வாளி ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணிக்கிறேன்.
தரையில்
தரையில் வைக்கிற செடிகளுக்கு இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் தொட்டியில் வைக்கிற செடிகள்னால் இன்னும் ஒரு கை கம்மி பண்ணிக்கலாம், போதுமான அளவுக்கு இருக்கும். ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு இதை ஊற வச்சுட்டு நான் கார்டன் ப்ரிப்ரேஷனுக்கு போய்க்கிறேன். சம்மரில் யூஸ்ஃபுல்லாக ஒரு குறைஞ்சது 4 செடியாவது காய வச்சுருவேன். ஏன்னா தண்ணியோட பற்றாக்குறை அப்படிங்கிறனால நம்ம டெய்லி தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
இதில்
அப்போ தான் வந்து நம்ம செடிகளை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போயிடும். கொஞ்சம் விட்டாலும் ஒரு நாள் 2 நாள் விட்டாலும் செடி வந்து காஞ்சி போயிடும். அதெல்லாம் காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு தான் நான் இந்த டிஏபி யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போது மல்லிகை செடியை நான் ஃபுல்லாக வந்து ட்ரிம் பண்ணி விட்டுக்கிறேன். சம்மரில் தான் வந்து பூக்க ஆரம்பிக்கும். பூக்காத செடிகள் கூட இந்த டிஏபி கொடுக்கும்போது பூக்க ஆரம்பிக்கும். ட்ரிம் பண்ணி விட்டால் செடி வந்து காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து டிஏபி கொடுக்குறோம். நீங்கள் நேச்சுரலாக ஃபெர்டிலைசர் ஏதாவது யூஸ் பண்ணுவீங்க, ஆர்கானிக்காக யூஸ் பண்ணுவீங்கன்னா நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கோங்க. கெமிக்கல் நம்ம வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் பூச்செடிகளுக்கு மட்டும் டிஏபி கொடுக்குறேன். அதுவும் சம்மரில் மட்டும் நான் வந்து கம்பல்சரி வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து கம்பல்சரி கொடுத்துருவேன் இந்த 3 மாதத்துக்கு.
மல்லிகைப்பூ செடி
அதிகமாக பூ பூக்கிற டைம் அப்படின்னா சம்மர் தான். சம்மர் ஆரம்பித்த உடனே இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா செடியும் நல்லா வந்து கரெக்டாக வந்து வளர்ந்து வந்துடும். பூவும் நல்லா வந்து பூக்க ஆரம்பிக்கும். ட்ரிம் பண்ணி விட ட்ரிம் பண்ணி விட தான் புதுசாக வந்து வளர்ந்து மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். நான் ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். ஒரே ஒரு செடியில் மட்டும் ஒரே ஒரு இலை மட்டும் விட்டுட்டேன். யூஸ்வலாகவே நான் மழைக்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ட்ரிம் பண்ணி விட்டுருவேன். அதுக்கப்புறமா நான் சம்மர் அப்படிங்கும்போது மல்லிகைப்பூ செடியும் செம்பருத்தி பூ செடியும் ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன் அப்படின்னா அதிகமாக பூக்கள் வைக்கும் அப்படிங்கிறனால ட்ரிம் பண்ணி விட்டுருவேன். மல்லிகைப்பூ செடிகளுக்கு டைரக்ட் சன்லைட் வேணும். சன்லைட் இருந்தால் மட்டும்தான் பூக்க ஆரம்பிக்கும். நீங்கள் தொட்டியில் வைக்கிறது அப்படின்னாலும் இதே மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணலாம். ட்ரிம் பண்ணி விட்டுட்டு நீங்கள் இதே மாதிரி டிஏபி கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி செடியை கட் பண்ணி விடாமல் டிஏபி கொடுக்காம இருந்தப்போ சுத்தமாகவே வந்து பூக்கலை. இது மல்லிகைப்பூ செடி ரொம்ப நாளாக வந்து பூக்காமலே இருந்துச்சு. அதுக்கப்புறமா கட் பண்ணி விட்டுட்டு இதே மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுக்க ஆரம்பிக்கவும் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு முழம் அளவுக்கு விட்டுட்டு ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து தரையில் வைக்காமல் நீங்கள் பூத்தொட்டியில் வைக்கிறீங்க அப்படின்னா மண்ணெல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
மல்லிகை செடியில் எந்த வெரைட்டியான மல்லிகை செடியாக இருந்தாலும் இதே மாதிரி ட்ரிம் பண்ணி விட்டுட்டா நல்லா வரும். நான் 2 வகையான மல்லிகை செடி வச்சுருக்கேன். ஒன்று வந்து அடுக்கு மல்லி, இன்னொன்று வந்து நார்மலாக நம்ம வீட்டில் பூக்குள்ள அந்த மல்லி வச்சுருக்கேன். கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா செம்பருத்தி செடியை கட் பண்ணி விட்டுக்கிறேன். செம்பருத்தி செடியும் சேம் நம்ம சம்மர் வரும்போது அதிகமாக பூக்கள் வைக்கும். அதையும் இதே மாதிரி ட்ரிம் பண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக நம்ம டிஏபி கொடுத்துட்டு நம்ம டெய்லி இல்லாட்டி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லாவே பூக்கள் வைக்கும். 20லேருந்து 25 வரைக்கும் ஒரே செடியிலே பூக்கள் நம்மளால் வந்து எடுக்க முடியும். கீழ்ப்பகுதியில் மட்டுமே எனக்கு இவ்வளோ செடி இருந்துச்சு. இதை நான் வேஸ்ட் பண்ண போகிறது இல்லை. காய வச்சு ட்ரை பண்ணிவிட்டு நான் அதை ஹேர் பேக்குக்கு யூஸ் பண்ண போகிறேன். நான் எல்லா இலைகளையுமே ஹேர் பேக்குக்கு, ஹேர் ஆயிலுக்கு நான் கார்டனில் வளர்த்து தான் நான் யூஸ் பண்ணிப்பேன். இலையெல்லாம் காய வச்சு எப்படி ஹேர் பேக்கு பொடி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ நான் அடுத்த வீடியோவாக கொடுக்குறேன். இப்போது ஃபுல்லாக வந்து நான் ட்ரிம் பண்ணி விட்டுக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் மல்லிகைப்பூ செடியில், செம்பருத்தி செடியில் ஏதாவது வந்து புழு பூச்சி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான ஃபெர்டிலைசர் அடிச்சுக்கோங்க. இப்போது நான் டிஏபி வந்து நான் கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்க போகிறேன். டிஏபி 2 கலரில் இருக்கும். ஒன்று வெள்ளை கலரில் இருக்கும், இன்னொன்று வந்து பிளாக் கலரில் இருக்கும். ரெண்டுத்துக்கும் எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை, எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா செடிகளுக்கு டைரெக்டாக கொண்டு போய் செடிகள் மேலே ஊற்றிடக்கூடாது, செடிகள் வேர் பகுதி பக்கத்துலேயும் ஊற்றக்கூடாது. கொஞ்சம் தள்ளி ஊற்றி விட்டுட்டோம்னா அது கலந்து விட்டுக்கிறோம். சம்மர் டைமில் செடிகள் வாடாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் நம்ம வந்து கண்டிப்பாக கொடுக்க வேண்டியிருக்கு. இல்லை அப்படின்னா பூக்கிறதும் இல்லை, அட் the same time காஞ்சும் போயிடுது. நான் எப்படியும் வந்து 4 செடியை காய வச்சுருவேன் அப்படிங்கிறனால நான் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணதுலேருந்து எந்த செடியும் வந்து காயறதில்ல, பச்சையாகவே இருக்கும். தரையை விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் தொட்டிகளில் ஊற்றுறீங்க அப்படின்னா ஒரு மக்கோட இருக்க அளவுலேயே வந்து 5 செடிகளுக்கு வந்து ஊற்றிடலாம். சம்மரில் ஏறக்குறைய நான் 30 செடிகளுக்கு இதே மாதிரி ஃபெர்டிலைசர் மந்த்லி ஒன்ஸ் கொடுப்பேன். எந்த செடிகளுக்குமே வந்து நான் காய்கறி செடிகள், பழச்செடிகளுக்கு நான் கொடுக்கறது இல்லை. பூச்செடிகளுக்கு மட்டும்தான் நான் வந்து இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காய்கறி செடிகளுக்கு அப்படிங்கும்போது நம்ம நேச்சுரலாக என்ன ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறோமோ அதுவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது வெளியெல்லாம் ஊற்றி முடிச்சாச்சு. இது பாரிஜாத செடி லேசாக வந்து காஞ்சு போச்சு, இலையெல்லாம் வந்து உதிர ஆரம்பிச்சிருச்சு. அந்த இலையெல்லாம் எடுத்து விட்டுட்டு நான் கட் பண்ணலை, அப்படியே நான் வந்து இதுக்கு ஃபெர்டிலைசர் நான் கொடுக்க போகிறேன். தரையில் வைக்கிற செடிகளுக்கு 1 லிட்ரு தண்ணிக்கு 3 செடி அளவுக்கு நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். இது தொட்டியில் வச்சுருக்க செடினா 5 செடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ரோஜா செடி இலையெல்லாம் உதிர்ந்து போச்சு, வெறும் குச்சி மட்டும்தான் இருக்குது. அதுக்கு இதே மாதிரி ஃபுல்லாக வந்து கிளறி விட்டுட்டு வேர் பகுதிக்கு பக்கத்தில் படாமல் கொஞ்சம் தள்ளியே வந்து நான் அந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணிக்கிறேன், நல்லா வளர்ந்து வந்துடும். இதுக்கப்புறமா ஒன்ஸ் எல்லா செடிகளுக்கும் தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே விட்டுடலாம். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி நம்ம டிஏபி கொடுத்தா போதும். செம்பருத்தி செடியும் மல்லிகைப்பூ செடியும் சம்மர் வரும்போது கட் பண்ணி விட்டுட்டு மாதம் ஒரு தடவை டிஏபி கொடுத்தா நல்லாவே வந்து பூக்கள் வைக்கும். எந்த செடியும் வந்து காயாது. இது மூலமாக உங்களுக்கும் இது பிடிச்சிருந்துச்சின்னா நீங்களும் வந்து இதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.